தற்போது நடந்து வரும் திமுக ஆட்சியில் நாளுக்கு நாள் மக்களுக்கு ஏற்படும் சிக்கல் அதிகமாகி உள்ளதாக செய்திகள் வந்த வண்ணம் இருக்கும் நிலையில் போராட்டத்தில் ஈடுபட்ட துப்புரவு பணியாளர்கள் இரவோடு இரவாக கைது செய்யப்பட்டது தமிழகத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பலரும் இது பற்றி கடுமையாக விமர்சித்து வர முதல்வரும் துணை முதல்வரும் கூலி படம் பார்த்து படக்குழுவை வாழ்த்தியது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இது திமுகவிற்கு வாக்களித்த மக்களுக்கே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளதாக தகவல் வந்துள்ளது. தங்களின் வாழ்வாதாரத்துக்கு போராடிய துப்புரவு பணியாளர்களை இரவில் கைது செய்யும் போது அதில் பலருக்கு காயங்களும் ஏற்பட்டுள்ளது. இது நடந்து முடிந்த மறுநாளே திமுக அரசு துப்புரவு பணியாளர்களுக்கு என சிறப்பு திட்டங்களை கொண்டு வந்தது. ஆனால் இது வெறும் கண் துடைப்பாக மட்டுமே தவிர அவர்கள் மேல் அரசுக்கு அக்கறை இல்லை என்ற கருத்தே நிலவுகிறது. மேலும் இந்த விவகாரத்தில் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் மேயர் பிரியாவை அரசியல் கட்சிகளை தாண்டி பொதுமக்களும் கடுமையாக விமர்சித்து அமைச்சர் சேகர்பாபுவை பதவியை விட்டு விலக வேண்டும் எனவும் சொல்லி வருகின்றனர். இப்படியான நிலையில் அதிமுகவின் IT wing இந்த துப்புரவு பணியாளர்கள் விவகாரம் குறித்த சில அதிர்ச்சி செய்தியை வெளியிட்டுள்ளது. இந்த விவகாரத்தில் திமுக எந்த அளவுக்கு சம்பந்தப்பட்டுள்ளது என்பதை இந்த பதிவு காட்டுகிறது. இந்த பதிவில் தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று பொதுநல வழக்கு தொடர்ந்த தேன்மொழி யார் தெரியுமா? திமுக சென்னை கிழக்கு மாவட்ட நிர்வாகி. இவர் தொடர்ந்த வழக்கில் கூறப்பட்டிருக்கும் தனம் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் யாருடைய தெரியுமா? பணி நிரந்தர வாக்குறுதியை நாங்கள் கொடுக்கவே இல்லை என பச்சை பொய் சொன்ன அமைச்சர் சேகர் பாபுடையது. இதை துணை முதல்வரே சொல்லியிருக்கிறார். இப்போது தெரிந்ததா தூய்மை பணியாளர்களை வெளியேற்றியது யார் என்று? யாருக்கும் தொந்தரவு செய்யாமல் அமைதியாக போராடி வந்த எளிய மக்களின் மீது கரிசனம் கொள்ளாமல் வெறுப்பை உமிழ்ந்து காட்டில் இரையை வேட்டையாடும் மனோபாவத்தோடு நரித்தந்திரம் செய்து அவர்களை நடு இரவில் காவல்துறையை வைத்து அடித்து வெளியேற்றியுள்ளது திமுக. தூய்மை பணியாளர்களை வெறுத்து ஒதுக்கும் அளவிற்கு அவர்களுக்கு இடையூறாக கருதிய இந்த திமுக ஆட்சியை மக்கள் குப்பையில் வீசத்தான் போகிறார்கள். நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள். மேலும் இந்த பதிவு அதிமுகவை தாண்டி பல அரசியல் கட்சிகள் மத்தியில் கவனம் பெற்று வருகிறது.
போதைப் பொருளால் வருது. போதைப் பொருளால் இப்படிப்பட்ட நிலைமை தமிழகத்தில் ஏற்பட்டு விட்டது. நான் பலமுறை சொல்லிட்டேன், ஆட்சி வந்து ஒரு திமுக ஆட்சிக்கு வந்து ஒரே ஆண்டில் போதைப் பொருள் நடமாட்டம் அதிகரித்து விட்டது, அதை கட்டுப்படுத்துங்கள். சட்டமன்றத்திலையும் பேசுறேன், ஊடகத்திலையும் பேசுனேன், பத்திரிகை வாயில பேசுனேன், அறிக்கை வாயில வெளியிட்டேன், எதையுமே கண்டுகொள்ளவில்லை. இன்றைக்கு மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் கஞ்சா மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவரும் சீரழிந்து விட்டார், குடும்பமும் சீர் கஞ்சா மற்றும் போதைப் பொருளுக்கு அடிமையாகி அவரும் சீரழிந்து விட்டார், குடும்பமும் சீரழிந்து விட்டது. குடும்பம் நடுத்தருவுக்கு வருகின்ற அளவுக்கு இந்த ஆட்சியாளர்கள் ஆட்சி செய்கின்றாங்க. இன்னைக்கு இந்த போதைப் பொருளால தாங்க இவ்வளவு பிரச்சனை. எங்க பார்த்தாலும் கொலை, கொள்ளை, திருட்டு, வழிப்பறிவு, பாலியல் வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை. இன்னைக்கு பத்திரிகையிலையும் ஊடகத்திலையும் முதல்ல என்ன வரும்? தங்கம் என்ன விலைன்னு வரும், வெள்ளி என்ன விலைன்னு வரும். இப்போ கொலை நிலவரம் என்ன, அதுதான் பத்திரிகையிலையும் ஊடகத்தில் வர்ற செய்தி. இதை தவிர்த்து என்ன வருது? தமிழகம், தமிழகத்தில் அடியோடு சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, தமிழகம் போதைப் பொருள் மாநிலமாக மாறிவிட்டது. இதே முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறார், தொலைக்காட்சியில பாதிப்பை பார்த்திருப்பீங்க.
இன்னைக்கு இளைஞர்களே போதையின் பாதையில் செல்லாதீர்கள். யார் சொல்றது? முதலமைச்சர் சொல்றார், போதையின் பாதையில் செல்லாதீர்கள். இதைத்தாங்க நாங்களும் சொன்னோம், முத வருஷமே சொன்னோமே. நீங்க கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த போதைப் பொருள் கட்டுப்படுத்தி இருக்கலாம். இதனால மாணவர்கள், இளைஞர்கள், பொதுமக்கள் இந்த போதைக்கு அடிமையாகி இன்றைக்கு அவர்கள் சீரழிய நிலை ஏற்பட்டிருக்காது. இதைத்தான் நாங்கள் சொல்லிட்டு இருந்தோம். இதையெல்லாம் கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். ஏன்னா விற்கிறவங்களே திமுக காரர் தான், வேற என்ன பண்ண முடியும், எங்க கட்டுப்படுத்த முடியும்? இன்னும் சொல்ல போனா திமுக பொதுக்குழு நடந்தது. அந்த திமுக பொதுக்குழுல திரு ஸ்டாலின் பேசுகிறார், இரவில் கண்மூடி காலையில் கண் விழிக்கின்ற பொழுது திமுக கட்சி அவருடைய கட்சிக்காரனால என்ன பிரச்சனை வந்து விடுமோ என்று அச்சத்தில் கண் விழிக்கிறேன்னு சொல்றார். யார்? நாட்டுடைய முதலமைச்சர். இவர் கட்சியே காப்பாற்ற முடியல, நாட்டு மக்களை எங்க போய் காப்பாற்ற போறார்? அவர் சொன்னதான் நான் திருப்பி சொல்றேன். ஆக தமிழகத்திலே சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்குலைந்து விட்டது. இதுக்கு திறமையற்ற முதலமைச்சர் தமிழகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற காரணத்தினாலே தமிழகம் சீரழிந்து கொண்டிருக்கின்ற என்பதை நாம் அத்தனை பேரும் எண்ணி பார்க்க வேண்டும்.